ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம headlight features of Hyundai Exter பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க ஹெட்லைட் டர்ன் ஆன் பண்ணுறதுக்கு. ஒன்று வந்து ஆட்டோ பொசிஷன், இன்னொன்று வந்து பார்க்கிங் லைட் பொசிஷன். இந்த பார்க்கிங் லைட் பொசிஷன் பார்த்தீங்கன்னா வெறும் அந்த H சிம்பிள் மட்டும் தான் க்ளோ ஆகும். ரைட்டாக வெஹிக்கிள் வந்து ஒரு ஒரு மாதிரி லைட், ஒரு மாதிரி டார்க் அண்ட் லைட் க கலந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களால் அந்த H glow அந்தளவுக்கு பார்க்க முடியாது. பார்க்கணுன்னா வந்து ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணுறோன்னா எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வீடியோவில் தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த ஹெச்சோட க்ளோ, பார்க்கிங் லைட்டோட க்ளோ எவ்வளோ இன்டென்ஸாக இருக்குன்னு. அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கிங் லைட்லேருந்து இன்னும் கொஞ்சம் மேலே திருப்பினோன்னா அது வந்து ஹெட்லைட் பொசிஷனுக்கு மாறிடுது. ஹெட்லைட் பொசிஷன் வந்து டார்க்கர் டைம்ஸில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அது ஜென்ரலாக எல்லா கார்லேயும் வருது. ஆனால் இந்த வண்டியில் வந்து நம்மளுக்கு ஆட்டோ பொசிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்டோ பொசிஷனில் நம்ம வந்து வச்சுக்கிட்டோன்னா இந்த ஹெட்லைட்டு ஆட்டோ பொசிஷன், அதாவது இந்த ஆட்டோ சென் ஆட்டோமேட்டிக் சென்சர் வந்து இங்கே எங்கேயாவது தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டு கீழே எப்போயாவது நம்ம ஒரு பிரிட்ஜு கீழேயோ இல்லை ஏதாவது வெயிலான இடத்துலேருந்து ஒரு டார்க்கான இடத்துல போகிறோமோ அப்போ வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஹெட்லைட் டர்ன் ஆன் ஆகிடும். ஒரு ஒரு வாட்டியும் நம்ம வந்து இந்த நாபை வந்து மேலே திருவ சொல்ல இங்கே வந்து உங்களுக்கு எம்ஐடியில் வந்து அது காமிக்கும். இந்த மாதிரி டிரைவருக்கு வந்து நான் வந்து ஆட்டோலேருந்து ஹெட்லைட்டுக்கு மா பார்க்கிங் லைட்டுக்கு மாறி இருக்கோம், அப்புறம் பார்க்கிங் லைட்லேருந்து ஹெட்லைட் மாறி இருக்கும்னு. இந்த ஆட்டோ மோடை வச்சு நம்ம வெஹிக்கிள் ஆஃப் பண்ணோன்னா ஹெட்லைட் வந்து டேர்ன் ஆஃப் ஆகிடும். அது இல் நம்ம வந்து வேறு ஏதாவது மோடில் வந்து வச்சு ஆஃப் பண்ணோன்னா ஹெட்லைட் டேர்ன் ஆஃப் ஆகாமல் நம்ம இன்கேஸ் லாக் பண்ணிட்டு போயிட்டோம்னா கம்ப்ளீட்டாக பேட்ரி டிஸ்சார்ஜ் ஆகிடும். அப்புறமா இந்த இந்த இது வந்து இது வந்து ஹெட்லைட் கண்ட்ரோல்ஸ்க்கானது மட்டும் இல்லை. இந்த ரைட் சைடில் ஹுண்டைஸ் எக்ஸ்டரில் ரைட் சைடோட right side part of the steering வீலில் இந்த ஸ்விட்ச் இருக்கிறது. இது வந்து இண்டிகேட்டர்ஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க மற்ற கார் மாதிரி. ஆனால் இந்த வண்டியில் வந்து நம்ம நார்மலாக மேலே திருப்பினோன்னா லெஃப்ட் இண்டிகேட்டர் டேர்ன் ஆன் ஆகும், ரைட் இண்டிகேட்டர் டேர்ன் ஆன் ஆகும். ஆனால் நம்ம வந்து இன்கேஸ் சும்மா ஒரு வாட்டி மேலே தள்ளி விட்டோன்னா மூணு ஃப்ளாஷ் வரும். கீழேயும் மூணு வாட்டி தட்டினோன்னா மூணு ஃப்ளாஷ் வரும். அதுக்கப்புறமா இங்கே இந்த எயிட் இன்ச் இன்ஃபோடெயின்மெண்ட் டிஸ்பிளேயில் செட்டப்புக்கு போய் நம்ம வந்து வெஹிக்கிள் உள்ளே போயிட்டு லைட்ஸ்க்கு போனோன்னா இந்த ஒன் டச் டேர்ன் இண்டிகேட்டர்னு சொல்லிட்டு இருக்குது. இப்போது சும்மா மேலே சும்மா லைட்டாக தள்ளனா இல்லைங்களா, இப்போது இப்போதைக்கு இது மூணு ஃப்ளாஷில் செட் ஆகிருக்கு. இப்போ நான் அஞ்சு ஃப்ளாஷ் இந்த இதில் மாற்றினோடனே சும்மா மேலே தட்டி விட்டால் அது வந்து அஞ்சு மாட்டி ஃப்ளாஷ் ஆகும். அதுக்கப்புறமா ஏழு ஃப்ளாஷ் வச்சோன்னா இது வந்து மேலே தள்ளி விட்டோம்னா ஏழு ஃப்ளாஷ் உங்களுக்கு வந்து அடிக்கும்.
ரெண்டாவது, இந்த ஃபீச்சர் எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்னா ஹைவேஸில். ஹைவேஸ் நம்ம போயிட்டுருக்க சொல்ல லேன் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு இப்படி கீழே தள்ளி விட்டோம்னா செவன் ஃப்ளாஷஸ் அடித்து நம்ம டக்குன்னு லேன் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கோசம் இந்த ஒன் டச் இண்டிகேட்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்புறம் இந்த செட்டிங்ஸில் வந்து தேவையில்லைன்னா நம்ம ஆஃப் கூட பண்ணிக்கலாம்.